பாவத்திலிருந்து வெளியே வருகிறது, அறிக்கையிட்டாத பாவங்கள்லேருந்து அறிக்கையிட்டு வெளியே வருகிறது. அதன் பிறகு அந்த பாவத்துக்குள்ளே அவங்க போகக்கூடாது. எப்படி போகாமல் இருப்பாங்கன்னாக்கா, சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். நம்ம ஆட்கள் சூழ்நிலையை உருவாக்குவாங்க, சூழ்நிலையை உருவாக்குவாங்க. அதனுடைய பொருள் என்ன? தனிமை விரும்பும் மனசு. தனியாக இருக்கக்கூடாதுன்னு தான் திருமணம் பண்ணி வச்சது. ஆனால் தனிமையை விரும்பும் மனசு. ஜபத்துக்கு தனியாக வர்றது அது விஷயம் வே- அதாவது ஜபம் பண்ணுகிறது தனித்து ஜபம் பண்ணுறது, உபவாசத்துக்கு தனித்து இருக்கிறது வேற. மனசளவில் எதுக்கு தனிமை தேடுதுனாக்கா, யாரையோ மீட் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு களவு செய்கிறான் விசுவாசி. மறுபடியும் கேட்டால் தாவீது செயலியா, சாலமோன் செயலியா, நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். இதுக்குன்னு சில தலைவர்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்து கொள்ளலாம். கிருபை கிருபை இது இதை அந்த எல்லாம் இந்த இந்த மாதிரி எல்லாம் காரியங்கள் எல்லாம் அப்படியே போயிடணும். கரையோரத்தில் நின்றோம். இது ஆழத்துக்கு வராது. இது இது ஆழத்துக்கு வராது. இது இந்த ஆழத்தினுடைய சத்தியம் என்னன்னா, நீங்கள் முற்றிலும் பிரித்தெடுக்கப்பட்ட ஜீவியம் இருக்க வேண்டும். உலகம் உன்னை பகைக்க வேண்டும். அதான் நீ வாங்கி கொண்டு வருகிற பெரிய வரமே. அதான் காரணம் இல்லாமல் பகைக்கப்பட வேண்டும். காரணம் இல்லாமல் ஜனங்கள் உங்களை அந்த ஒரு சத்தியத்தினால சத்ருவா என்ன படுகிறீங்க. அவன் பெரியவர் இவர் சொல்லி தான் இல்லை, இவர் முதல்ல எப்படி இருந்தா தெரியாதான்ற அளவுக்கு வரும். அதான் பேதுரு சொல்ல, நம்ம எல்லாம் பழசெல்லாம் ஒன்றா தானே சுற்றிட்டு இருந்தோம், இப்போ என்ன புதுசாக உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி. முற்பு முற்காலங்களில் நம்ம அவரை அறியவில்லை, நம்ம இஷ்டப்படி நம்ம வாழ்ந்தோம். சிலுவை கழுத்தில் மாட்டு சுற்றின வாழ்க்கையும் இருக்கும், அல்லது கோயிலை சுற்றி சுற்றி வந்து அக்கிரமம் செய்த நாட்களும் இருக்கும். கிறிஸ்தவ குடும்பங்களில் சொல்கிறேன். இல்லை பண்டிகை விழா காலங்களிலே கொண்டாட்டத்தோடு போய் வாழ்கிற இது கொண்டாட்டத்தினுடைய வாழ்க்கை இல்லை, இது பந்தாட்டத்தினுடைய வாழ்க்கை. ஜனங்க உன்னை கொண்டாட மாட்டாங்க, உன்னை பந்தாடிடுவாங்க ஃபார் நோ ரீசன். உங்களே ஏசும் அந்த அபிஷேகத்தினுடைய வல்லமை பெருக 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 இந்த அறிவு கெட்டாத அன்பை நீங்கள் உணர்கிற பொழுது ஃபர்ஸ்ட் காரியம் பிரித்தெடுக்கப்படுவீர்கள். குடும்பத்திலிருந்து யோசேப்பு காரி உமிழத்தக்கதாய் அந்த சகோதரர்கள் பண்ண வேலை, சகோதரர்களாகிய தாவீதினுடைய சகோதரர்கள் பண்ண வேலை, இதெல்லாம் அபிஷேகத்தினுடைய உச்சகட்டம் அந்த காலத்திலே வந்து விட்டது. கோலியாத்தை வென்றான் என்பதல்ல, முதல் காரியம் நீ சகிப்புத்தன்மைக்குள்ளே வர வேண்டும். சகிப்புத்தன்மை, அதிலும் யாருக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்களோ ஆவிக்குரிய ரீதியிலே அவர்களே கூட திரும்பிக் கொள்ளலாம். எந்த குடும்பத்துக்கென்று நீங்கள் உழைக்கிறீங்களோ, எந்த கு- தனிப்பட்ட மனுஷனுக்கென்று நீங்கள் எடுக்கிற பிரயாசம், ஜபம், உபவாசம், கடைசியில் அது அங்கீகாரம் இல்லாமலே போய்விடும். ஆனால் பரலோகம் மறக்காது. அதிலும் கர்த்தர் பிரித்து எடுக்கிறார், சொந்த குடும்பத்திலிருந்தும் பிரித்து எடுக்கிறார். இப்படியெல்லாம் ஒரு அலசடி பட்டு கொண்டிருக்கிற ஒரு கிறிஸ்துவ ஜீவிதத்தில் பின்மாற்றம் என்பது வரவே வராது.